இருபத்தி எட்டு நவம்பர் வரைக்கும் மோடிஜியை யாரும் தொடக்கூட முடியாது மீண்டும் பாரத பிரதமராக மோடிஜி தான் உட்கார போறாரு இது அண்ட்ரட் ஆயிரம் சதவீதம் உண்மை திமுக கணிசமான தொகையான வாக்குகளை பெற்று வணக்கம் இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல இந்த வீடியோ தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷும் சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்றைக்கி ஒரு புத்தம் புதிய தலைப்பில் நம்ம சேனலில் முதல் முறையாக வித்தியாசமான தலைப்பில் நம்ம ஒரு வீடியோ பண்ணுறோம் அது என்ன வீடியோன்னு கேட்டீங்கன்னா மீண்டும் பாரத பிரதமர் ஆவாரா மோடி அவருடைய ஜாதகம் என்பது என்ன சொல்கிறது இதுதான் முக்கியமான தலைப்பு இப்போது வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் என்பது வருகின்ற ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் மேல நடக்கிற மாதிரி இருக்குது அந்த தேர்தலில் இரண்டு முறை ஃபுல் மெஜாரிட்டியில் வென்று ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற பிஜேபியில் பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய நரேந்திர தாமோதாஸ் மோடி என்பவர் நம்ம பாரத பிரதமர் மறுபடி அவருக்கு பிரதமராகும் யோகம் இருக்கா ஜெய்பாரா இப்போ பிரதமர் மோடியுடைய ஜாதகம் நம்ம கிட்ட இருக்கு அதாவது அந்த ஜாதகத்துடைய ஆத்தென்டிசிட்டி என்பது நூறு சதவிகிதம் நம்ம வெரிஃபை பண்ணி தான் வச்சுருக்கோம் அவருடைய பிறந்த தேதி பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நேரம் காலை பதினோரு மணி மெஹசானா அப்படிங்கிற ஒரு இதில் பிறந்திருக்கார் குஜராத் இதில் இப்போ வந்து இந்த ஜாதகத்தில் லக்னமாக வரக்கூடியது விருச்சிக லக்னம் ராசியாக வரக்கூடியதும் விருச்சிக ராசி தான் அங்கேயே லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று சந்திரன் நீச்சம் பண்ணுறது சந்திர பங்க பண்ணுறார் நீச்ச பங்கம் பண்ணுறாரு நம்ம நாலாம் பாவத்தில் ராகு அஞ்சில் நாலாம் பாவத்தில் குரு அஞ்சில் ராகு ஜாதகத்துடைய பத்தாம் பாவத்தில் சனி சுக்கரன் சேர்க்கை பன்னிரெண்டு பதினோராம் பாவத்தில் புதன் உச்சம் பெற்று கேது சூரியனோட உட்கார்ந்துருக்கார் இதுதான் மோடிஜியுடைய ஜாதகம் ஆக இப்போ மோடிஜிக்கு என்ன தசை நடக்குதுன்னு சொன்னால் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியை கொண்ட ஜாதகக்காரரான நரேந்திர மோடிஜிக்கு இப்போ நடக்கக்கூடியது அவரோட லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெற்று ருசக யோகத்தில் திசையை நடத்தி கொண்டிருக்கிறார் டெக்னிக்கலாக பார்த்தாக்க பஞ்ச புருஷ யோகங்கள் என்று சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய டாப் அஞ்சு யோகத்தில் ஒரு யோகம் இன்றைக்கி அவருக்கு அந்த திசை நடக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நவம்பர் வரைக்கும் மோடிஜியை யாரும் தொடக்கூட முடியாது அதற்கு பிறகு ராகு திசை ஆரம்பித்து ராகு புத்தி முடியணும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இன்னில் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் மோடிஜியை ஒன்றுமே பண்ண முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் ஜெயித்து மறுபடி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் மோடியை தொடக்கூட முடியாது அவருடைய ஜாதகம் அந்த மாதிரி இருக்குது அதே மாதிரி இந்த ட்ரிப்பு மோடிஜி வந்து பிரதமர் ஆகும்பொழுது இந்த செவ்வாய் பகவான் திசையை நடத்துகிறார் லக்னாதிபதியும் அவர் தான் அவருக்கு சந்திர மங்கள யோகத்தில் திசையை நடத்துகிறார் ருஷக யோகம்ன்றது அடுத்தவர்களை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறது நிர்வாகம் பண்ணுறது ஒரு வார்த்தை சொன்னால் அடுத்தவங்க கேட்பாங்க அந்த யோகம் பெற்ற ஜாதகம் அந்த யோகத்தில் தான் இப்போ தசை நடக்கிற நடத்த போகிறார் சரியாக சொல்லணும்னா செவ்வாய் திசையில் மோடிஜிக்கு வந்து குரு திசை நடக்குது ஆனால் அவருக்கு அடுத்த ஏப்ரல் இருபதாம் தேதியோட இந்த குரு புத்தி செவ்வாய் திசையில் குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி ஸ்டார்ட் ஆகிடும் கிட்டத்தட்ட எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது சனி புத்தியில் இருப்பார் அதனால் அவர் ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை மோடிஜி வந்து பிரதமர் ஆவார் அரிப்பெரும் அரும்பெரும் பெரும்பான்மை பெற்று வர மாதிரியான அமைப்பில் இருக்குது இந்த ஜாதக அமைப்புகள் வந்து மோடிஜிக்கு எவ்வளோ சாதகமாக இருக்குதுன்னு சொன்னால் எப்பேற்பட்ட எதிரிகளையும் வீழ்த்தக்கூடிய திசை வந்து நடக்குது செவ்வாய் என்பது குணம் போரை குறிப்பதற்கு உண்டான கிரகம் மார்ஸ்னாலே வார் அக்ரஷன் இதையெல்லாம் குறிக்கக்கூடியது அடக்கி ஆழ்வது என்பது செவ்வாய் அந்த செவ்வாய் வந்து லக்னாதிபதியே அவருக்கு அதுதான் அந்த லக்னம்னா ஸ்தானம் அதுக்கு அதிபதி செவ்வாய் எப்படி எந்த திசையில் எடுத்தாலும் அந்த ஜாதகம் வந்து ஒளிர்விட்டு நல்ல என்ன சொல்கிறது ஷைன் பண்ணுது இந்த ஜாதகம் ஜெயிக்கக்கூடியது தான் கண்டிப்பாக நடக்கும் மீண்டும் பாரத பிரதமராக மோடிஜி தான் உட்கார போகிறாரு இது அன்றரட் இல்லை ஆயிரம் சதவீதம் உண்மை ஆக இந்த மோடிஜியுடைய இந்த பயணம் என்பது பல தரப்பட்ட எதிர்ப்புகளை தாண்டி இப்போ காங்கிரஸாக இருக்கட்டும் இல்லை அதர இதர கட்சிகளாக இருக்கட்டும் இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும் எதுவாக வேணா இருக்கட்டும் இந்த அத்துணை எதிர்ப்புகளையும் தாண்டி மோடிஜியுடைய அலை என்பது வீசும் ஏற்கனவே அதை மாநில எலெக்ஷன்ஸில் பார்த்தோம் நாலு எலக்ஷனில் மூணு எலெக்ஷனில் பிஜேபி அறுபெரும் பெரும்பான்மை பெற்று அந்த ஆட்சி அமைக்கிறது நம்ம பார்த்தோம் ஒரு சீட்டு வாங்கின தெலுங்கானாவில் கூட இப்போ எட்டு சீட்டாக உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி நம்ம பார்த்தோம் ஆக கண்டிப்பாக மீண்டும் பிரதம பாரத பிரதமர் ஆவது என்பது மோடிஜி அப்படிங்கிறது உறுதிங்க தவிர நம்ம எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அகெயின்ஸ்டோ இல்லை எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஃபாரோ கிடையாது ஜோதிட ரீதியாக உள்ள கருத்துக்களை மட்டும்தான் கூடுகிறோம் இது வந்து ஒரு டிஸ்க்ளைமராக போட்டுக்கிறோம் என்ன நடந்தாலும் அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது ஆக இந்த கருத்து கணிப்பு என்பது பல விதங்களில் வரும் ஆனால் இந் மோடிஜியுடைய அந்த தனி மனிதனுக்கு உண்டான சக்தி என்பது ஜாதக ரீதியாக உச்சகட்டத்தில் இப்போ வேலை செஞ்சிகிட்டு இருக்கு உலகத் தலைவராக மிளிர்ந்து கொண்டிருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் இந்த எலெக்ஷனுக்கு பிறகு பல அரிய திட்டங்களை அவர் அறிமுகப்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு இந்தியாவை வல்லரசு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸை நோக்கி அவர் எடுத்து செல்லப் போகிறார் அவர் அதை செய்துவிட்டு தான் பதவியிலிருந்து ஓய்வு பெறுவார் அடுத்த அலையில் யாருங்கிறது அந்த சமயத்துல பேசுவோம் ஆனால் இந்த இதை பொறுத்த வரைக்கும் நரேந்திர தாமோதரதாஸ் மோடிஜி என்பவர் நம்ம பாரத பிரதமர் மறுபடி பாரத பிரதமர் ஆகி அனைத்து மக்களுக்கும் நல்ல விஷயங்களை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்டு இந்தியாவை வந்து இன்னும் டெக்னாலஜிக்கலா தொழில்நுட்பத்தில் வெளிநாட்டுல இந்தியர்களுடைய மதிப்பு அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ சமீபமாக நான் கூட வெளிநாடுகள்லாம் போயிட்டு வர பழக்கம் உண்டு இந்த வெளிநாடுகளில் வந்து முன் இதற்கு முன்னாடி இருந்த ஒரு இந்தியா பற்றின ஒரு ஒரு அபிப்பிராயம் அப்படிங்கிறது நிறையா வந்து அந்த ஒப்பீனியன் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அது மாதிரி மோடிஜி வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் வந்து இந்தியன்ஸ் மேலேயும் இந்தியா மேலேயும் கிடச்சிருக்கு அது தொடர்ச்சியாக நரேந்திர மோடிஜி வந்து கண்டிப்பாக மீண்டும் பாரத பிரதமராக அந்த சீட்டில் உட்காராதான் தான் போகிறார் அவர் வந்து ஜெயிச்சு மறுபடி வந்து பல ஸ்ட்ரிக்டான ரொம்ப மக்களுக்கு தேவையான திட்டங்களை வழங்க போகிற வழங்க போகிறார் என்றதை உறுதியாக கூற முடியும் ஆனால் மற்ற போட்டி போடக்கூடிய கட்சிகள் வந்து ரொம்ப கம்மியாலாம் ஓட்டு வாங்க மாட்டாங்க காங்கிரஸ் இதற்கு முன்னாடி வாங்கிய ஓட்டை விட அதிகமாக தான் வாங்க போகிறாங்க ஆனாலும் மோடிஜியுடைய அலையை வந்து ஈடு கொடுக்க முடியாது எவ்வளவு அதிகமான ஓட்டுகள் வாங்கினாலும் சீட்டுகள் வாங்கினாலும் அவருடைய ஜாதகம் என்பது எக்ஸ்ட்ராடனரியாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக வென்று அனைத்து மக்களுக்குமான பிரதமராக அவர் பணியாற்றுவார் என்பதில் ஐயப்பாடில்லை என் அன்புமிக்க விருச்சிக லக்ன விருச்சிக ராசி நேயர்களே உங்களுடைய லக்னத்தில் உங்களுடைய ராசியில் பிறந்த நரேந்திர மோடிஜி இந்த நாட்டுடைய மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவியேற்பார் ஏற்று அனைத்து தரப்பு மக்களுக்கான நன்மையான விஷயங்களை எடுத்து செய்துவார் என்பதை உறுதியாக நம்ம சொல்ல முடியும் இது மத்தியிலை பாராளுமன்ற தேர்தலில் மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்கப் போகிறது மோடி பிரதமராக போகிறார் என்பதை ஜாதகம் சொல்கிறது தமிழகத்தில் மத்திய தேர்தலில் யார் யாருக்கு எந்தெந்த கட்சிக்கு எம்மாதிரியான வாக்கு விகிதங்கள் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு யார் யாருடைய ஜாதகங்களை பற்றி அதை பற்றி பேசுவோம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது ஆளுகின்ற திமுக கணிசமான தொகையான வாக்குகளை பெற்று கணிசமான இடங்களை கைப்பற்றுவதற்கான சாத்தியக்குறள் உண்டு என்றாலும் கூட அதிமுக அதற்கு கிட்டத்தட்ட ஈடு இணை கொடுத்து அவர்களுடைய ஆட்டத்தை ஆடுவார்கள் அதே சமயத்தில் பாஜக இதுவரை இல்லாத அளவிற்கு வெகு வாரியான சீட்டு ஒரு நாலு சீட்டு வின் பண்ணாங்கன்னா இப்போ வந்து ஒரு ஆறு சீட்டு எட்டு சீட்டு பண்ணக்கூடிய அளவிற்கு கூட பாசிபிலிட்டி நிறைய இருக்குது அதற்கு மேலே கூட வின் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு அண்ணாமலுடைய ஜாதகம் பரிமளிக்கிறது ஆக மத்தியில் பாஜக ஆட்சி எடுத்தாலும் கூட இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முன்பு இல்லாத அளவுக்கு முன்பை விட பாஜக முந்தி செல்லும் என்பதில் ஐயப்பாடு தேவையில்லை ஆக மறுபடி உங்களை எல்லாரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்